Let's make this festive season shine with timeless, elegant jewels from your Eastham Lakshmi's Jewelers.
We wish all our valued customers and friends a Merry Christmas and a Happy New Year.
Lakshmi's Jewelers, Eastham, London, the jewelers of timeless elegance.
இலங்கை இந்திய மளிகை பொருட்கள், ஃப்ரெஷ் மரக்கறி, மீன் இறைச்சி வகைகளை மலிவான விலைகளில் பெற்றுக்கொள்ள Chandra Asian Grocer, number two hundred and seventeen Bromley Road, Bellingham, Catford, S E six two P G. Call on O seven nine double O double two eight four double seven.
Welcome to Cakes and Bakes of Bromley. We create fabulous birthday cakes and classic delights, like Victoria sponge, raspberry almond Bakewell tart, and moist carrot cake. Visit us at four hundred fifty Bromley Road, B O one four P P.
Lewisham Sri Ashtalakshmi ஜுவல்லர்ஸினர் December பதினைந்தாம் தேதி லண்டனில் தமது இருபதாவது ஆண்டு நிறைவு விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அனைத்து டைமண்ட் நகைகளுக்கும் முப்பது சதவீதம் விலை கழிவு. அனைவரும் லூவிஷம் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜுவல்லர்ஸின் சலுகைகளை பெற வாழ்த்துகிறோம்.
வணக்கம் நண்பர்களே. இன்று சுனாமியினுடைய சுனாமி அழிவு வந்து இருபது வருடங்கள் கடந்து விட்டன. ஆனாலும் இப்பொழுதும் மனதுக்குள் அந்த வலி நிறைந்திருக்கிறது. சுனாமி நேரம் இரவு எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அப்பொழுது தீபம் தொலைக்காட்சியில் நான் வேலை செய்து கொண்டிருந்த நேரம். ஆழி பேரலை என்றால் என்னவென்றே தெரியாது எங்களுக்கு. ஜப்பான் மக்களுக்கு மட்டும்தான் இந்த விடயங்கள் தெரியும். ஆனால் எங்களுக்கு என்னவென்றே தெரியாது. திடீரென்று கடல் கிராமங்களுக்குள் புகுந்து விட்டது, ஓடி வாருங்கள் கேமராவை தூக்கி கொண்டு என்று குறிப்பிட்டிருந்தார்கள் எங்களுடைய தயாரிப்பாளர்கள். உடனடியாகவே கேமராவை எடுத்துக்கொண்டு நான் கொழும்பில் இருந்த பொழுது கொழும்புக்கு சென்றேன். அதற்கு பிறகு காலி, கல்முனை, மட்டக்களப்பு, தாளையடி என்று பல இடங்களுக்கு நாங்கள் சென்று நேரடியாக அந்த விடயங்களை தீபம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பினோம். அப்பொழுது மக்கள் இப்பொழுதும் சொல்லுவார்கள் அந்த சுனாமி நேரலை தொடர்பான அந்த பதிவுகளை. இது மறக்க முடியாத ஒரு பேரவலம்தான். அந்த அவலத்திலே முல்லைத்தீவு மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. வன்னி, முல்லைத்தீவு கடற்கரை, முல்லைத்தீவு, தாளையடி, பருத்தித்துறை அந்த கடற்கரை ஓரங்கள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டன. இந்த விடயங்கள் தொடர்பாக டாக்டர் சதா எங்களோடு இருக்கின்றார். அவரோடு நாம் அந்த நினைவுகளை பகிர்ந்து கொள்வோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
அந்த ஆழி பேரலை நினைவுகள் அப்படியே நெஞ்சில இருக்குது எனக்கு, கனத்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல நீங்கள் வந்து எங்க இருந்தீங்க? முல்லைத்தீவுல இருந்தீங்களா?
நான் அப்ப வந்து அப்ப வந்து நான் கிளிநொச்சியில டிஎம்ஓன்னு சொல்றது டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் ஆஃபீஸரா இருந்தது. ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல், ஒரு எட்டு அல்லது ஏழு டாக்டர்ஸா மொத்தமாவே இருக்கிறது. ஒரு நூற்றி இருபது படுக்கைகள் இருக்கும். இப்ப என்னடா இடம் பெயர்ந்து அந்த ஹாஸ்பிட்டலை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் தான் கிளிநொச்சியில் அக்கறையாலேருந்து கிளிநொச்சிக்கு மூவ் பண்ணினது. அப்ப பெரிய அளவு ஒரு வசதியும் இருக்கே இல்லை. அப்ப உண்மையா எனக்கு அன்றைக்கு எந்த ஒன்கோல்ன்னு சொல்றது எந்த வேலை நாள். அப்ப எனக்கு இப்போ அந்த சம்பவங்கள் ஞாபகம் இருக்கு. இதை தொடங்கிக்கே அந்த அதுல இறந்த பொதுமக்களுக்கும் அதுல பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கும் என்ற அஞ்சலியை செலுத்துறேன். ஏன்னா அவ்வளவு பேரை நாங்கள் இந்த வாழ்க்கையில முதலும் ஒரு நாளும் பார்க்கல, இனியும் பார்க்க போறதில்லை. அப்ப இது ஒரு ஒரு ஏழரை எட்டு மணி இருக்கும். அப்ப எங்களோட அப்ப அது புலிகளின் கட்டுப்பாட்டுல இருந்தது. எங்களுக்கு பக்கத்துல வந்து ஒரு புலிகளின் பக்கத்துல இருந்து ஒரு கொஞ்சம் தள்ளி ஒரு புலிகளின் ஒரு மருத்துவ பிரிவின் ஒரு ஆபீஸ் இருந்தது. அப்ப அங்க இருந்த ஒரு அருணன் என்ற ஒரு பொறுப்பாளர் வந்து சொல்றார், டாக்டர் இந்த தாலியடி பக்கம் எல்லாம் டாக்டர் கடல் ஊருக்குள்ள வந்துட்டு வந்துட்டு சொல்றார். இது இதுதான் அந்த டேர்ம். எனக்கு ஒரு குழப்பம், இது என்னடா இது என்ன புதுசா இருக்குது, எனக்கு முதல் ஒரு நாளும் கேள்விப்படையில வாழ்க்கையில இந்த சொல்ல. அப்ப சொன்னாரு என்னடா டாக்டர் உங்களோட ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் எல்லாத்தையும் அனுப்புவோம் என்று. அப்ப நான் சொன்னோம் நாங்கள் அனுப்புவோம், எல்லா எங்கள்கிட்ட கணக்கு ஆம்புலன்ஸ் இருக்கையில அந்த நேரத்துல எங்கள்கிட்ட மூன்று ஆம்புலன்ஸ் இருந்தது எங்களோட டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா நாங்கள் வவுனியாவுக்கு பேஷண்ட் இடையில கொண்டு போறாங்க. அப்ப நான் சொன்னேன் எல்லாத்தையும் அனுப்புவோம். அப்ப உண்மையா நான் அவ்வளவு ஒரு பாரதூரமா அதை யோசிக்க இல்லை, அவ்வளவு ஒரு சீரியஸா இருந்தாலும் நான் இந்த டீம் எல்லாம் சொன்னேன், நீங்கள் எல்லாம் ரெடியா இருங்கோ, சில வள நிறைய காயம் வரும் என்று. அப்ப எங்கட தாதிகள் எண்ணிக்கை மிக குறைவு உண்மையா பாத்தீங்கன்னா. அப்ப ஒரு யுத்தம் நடந்து ஒரு சமாதானம் நில நிலவுற காலத்துல எங்கட ஆளணின்றது மிக மிக கொஞ்சம் ஆளணி, மிக குறைவு. அப்ப இப்படி நடந்தோன்னு இருக்க இப்ப இருந்தா போல நாங்கள் ஆம்புலன்ஸ் எல்லாம் அனுப்பி போட்டு பார்த்தோன்னு இருக்கோம். அதுக்கு முதலே பஸ்ஸுகளை வந்து நிறைய காயக்காரர் கொண்டு. அப்ப நாங்கள் அப்ப எனக்கு என்ன செய்யறன்ற ஒரு சின்ன குழப்பம். ஆனா என்னன்னா அந்த எங்களுக்கு அந்த ஓர்ல அதாவது சண்டேல வேலை செய்த அந்த அனுபவம் இருந்தது எங்களுக்கு. இதுக்கு முதலும் காயங்களை பார்த்திருக்கிறோம். அப்ப அது எங்களுக்கு காயம்ன்றது பிரச்சனை இல்லை, இந்த காயத்துல நம்பர்ஸ் தான் பிரச்சனை. இவ்வளவு
அடுத்து வந்து இப்ப என்ன வகையான காயம் இது? வந்து கடல் உள்ளிழுத்து வெளியில விட்ட எப்படி?
அதை நான் சொல்றேன், அதை நான் சொல்றேன். உண்மையா பாத்தீங்கன்னா என்னண்டா இந்த காயத்தை பாத்தீங்கன்னா இந்த காயம் இந்த கடல் என்ன செய்யும்னா கடல் கொண்டு போய் அந்த கரை கடற்கரையில் இருக்க மரங்கள் பொதுவா வந்து இந்த பனைமரம் இருக்குல்ல, பனை மரத்துல கொண்டு ஆக்களை அடிக்கும். அப்ப என்ன அந்த கிட்டத்தட்ட வெட்டு காயங்கள் மாதிரியும் இருக்கு, நிறைய உடைவுகள் இருக்கும், அதோட நிறைய நெஞ்சில இன்டர்னல் இன்ஜரி, வயிற்றுல இன்டர்னல் இன்ஜரி, நிறைய காயங்களோட வந்துடும், நிறைய வெரைட்டியான காயம். இது நீங்க அதை விட என்ன நடக்கும்னா தண்ணியை குடிச்சிருப்பீங்க, அது வந்து செஸ்ட்ல இன்ஃபெக்ஷன் ஆக்கி அப்படிதான் நடக்கும் பிறகு. அப்ப இப்படி பார்த்து ஒன்று கேட்க ஒரு ரெண்டு மணத்தியாலத்துல எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட எண்ணூறு காயம் வந்துட்டு. இப்ப எண்ணூறு காயம்ன்றது உண்மையிலேயே இப்ப லண்டன்ல எங்களுக்கு ஒரு இருபது காயம் வந்தா அன்றைக்கு அது மேஜர் இன்சிடென்ட், மேஜர் இன்சிடென்ட். அதுக்கு உள்ள உள்ள நாட்டு முழு முழு பேரும் அங்கதான் நிற்பினோம். ஒரு இருபது காயம் உண்டா வந்தா. இப்ப எண்ணூறு காயம் வந்துட்டுது எனக்கு எனக்கு ஆனா அந்த காயக்காரர்களை பார்த்துட்டு எண்ணூறு காயத்தை உண்டா பார்க்கல. அப்ப நாங்கள் என்ன செய்யறோம்டா, அப்ப நான் உடனே என்ன சொல்றேன்டா, உடனே உடனே எங்கட நர்சஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இருந்த பேஷண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு கிளியர் பண்ணி ஒரு ஓட்டுக்கு விட்டுட்டு பெட் எல்லாம் கிளியர் பண்றோம். இப்ப தியேட்டர்லயும் அவ்வளவு வசதி இருக்கல எங்கள்கிட்ட.
அப்ப நாங்கள் இந்த தப்ப தமிழ காவல்துறை இருந்தது, எல்லாரையும் கூப்பிடுறோம் நாங்க. என்னண்டா இந்த எண்ணூறு காயம் வந்தா அந்த எண்ணூறு பேரோட சேர்ந்து அவ்வளவு ஐ மீன் ரிலேட்டிவ்ஸும் வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றோம், அந்த என்வாயன்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றோம். கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்படி ஒரு சிஸ்டம் இருந்தது. அப்ப புலிகள் இந்த மருத்துவ பிரிவுல இருந்தது என்னன்னா, இப்படி ஒரு பேண்டிங்கை போறோம் நாங்கள். அதாவது மிக சீரியஸான ஆட்களுக்கு ரெட் பேண்ட் கையிலையும், அதுக்கடுத்த சீரியஸான ஆட்களுக்கு ஜெலோ பேண்டும், அதுக்கடுத்த கிரீன் பேண்டும். அப்ப நாங்கள் என்ன செய்யறோம், ட்ரையாஜ் பண்ணி அவர் அசஸ் பண்ணி இந்த பேண்டுகளை போடுறோம். அப்ப நான் என்ன செய்யறேன், பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, ஒரு அஞ்சூறு மீட்டர்ல கனிஷ்ட மாவட்டத்தில் சொல்றது. நான் அங்க அந்த காயம் நடந்து வந்து அந்த கிரீன் பேண்டான ஆக்களை கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு மேல ஆக்களை அந்த பள்ளிக்கூடத்துக்கு விட்டுட்டேன். ஏண்டா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சிருக்கலாம் அவ்வளவு பேரு, எங்கள்கிட்ட இடம் இல்லை. அப்ப இப்படி நடந்து கேட்க உண்மையிலேயே நாங்கள் பதகளிச்சு போனோம். உண்மையா என்ன செய்யறேன்னு தெரியல. உடனே நான் என்ன செய்யறேன்டா, அப்ப புலிகளின் மருத்துவ பிரிவுக்கு அவன் அந்த சீஃப் டாக்டர்ஸ் எல்லாம் இருந்த பெரிய ஆக்கள், அதாவது பெரிய சர்ஜன்ஸ், அதாவது அந்த போரியல் சர்ஜன், அதாவது அந்த வோஸ் ட்ரோமால சரியான எக்ஸ்பர்ட். இது கிட்டத்தட்ட ஓட்டு.
டாக்டர், ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப அந்த சர்ஜன் எல்லாம் எங்க படித்தவர்கள், எப்படி அவர்கள் சர்ஜன் ஆனார்கள்?
இப்ப என்னன்னா இதுல பாத்தீங்கன்னா அந்த சர்ஜன்ஸ்ல பாத்தீங்கன்னா அதேமா எல்லாரும் வந்து அனுபவத்துல வந்தாக்கள் எல்லாருமே யாழ்ப்பாண மருத்துவக் கல்லூரியில படிச்சாங்க, யாழ்ப்பாணம். ஆனால் இந்த காலப்பகுதியில் என்ன நடந்தது, அந்த சீஸ்பயர் நேரம், சீஸ்பயருக்கு முதலே அந்த விடுதலை புலிகள் வந்து என்ன செய்யணும்னா தீர்க்கமான முடிவெடுக்கிற ஆக்கள், அதாவது முன்னோக்கியே யோசிக்கிற ஆக்கள் தானே. அவை என்ன செஞ்சோம்னா தங்கள்கிட்ட மருத்துவ போராளிகளாக இணைஞ்ச கிட்டத்தட்ட நாற்பது பேரை ரெண்டு பேட்சா எம்பிபிஎஸ் படிப்பிச்சவ, எம்பிபிஎஸ் டிகிரி. அவை வந்து அவைன்ற டிகிரி நான் படிச்ச அதே யூனிவர்சிட்டி அதே லெக்சரர்ஸ்கிட்ட அதே ஹாஸ்பிட்டல்ல எம்பிபிஎஸ் டி டிகிரியை கொடுத்தவ. அப்ப அந்த டாக்டர்ஸும் இருந்தவர். அவையில் வந்து பெரிய ஆக்கள் எல்லாரும் இப்ப வெளிநாடுகள்ல இருக்கணும். ஆனா அவையில் அந்த டிகிரி வேலிட் இல்லபடி அந்த வேலை செய்யலாது. ஆனா நான் பார்த்த இங்க நிறைய பேரோட பழகி இருக்கிறேன், இந்த பார்த்த கணக்கு
ஆனா இன்னும் ஒரு விஷயம் எனக்கு கேள்விக்கு மேல கேள்வி வந்து கொண்டிருக்குது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப அந்த எம்பிபிஎஸ் வந்து ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில தானே படிச்சவன், அப்படியா?
இல்ல இல்ல ஜாஃப்னா யூனிவர்சிட்டி கொடுக்க இல்லாத. ஆனா ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில படிப்பிச்ச அதே ஸ்டாஃபை பற்றி புலிகள் தங்களுக்கண்டா செய்தவர்.
ம்.
ஆனா அந்த கரிக்குலம் வந்து ஜாஃப்னா யூனிவர்சிட்டி கரிக்குலம், அதாவது
ஸ்டாண்டர்ட் வந்து நல்ல ஸ்டாண்டர்ட், ஆனா சர்டிபிகேட் இல்ல.
ஸ்டாண்டர்ட் இருக்கு. ஆனா அதை டிகிரியா அவை கொடுக்கலாம் போயிட்டுது, அந்த டிகிரியா கொடுக்கலாம் போயிட்டுது. ஆனாலும் அவர்கள் செய்த வேலையை நாங்கள் மறக்கலாம், சிலதுகளை நாங்கள் கரைக்கத்தான் போடும். அப்ப என்னன்னா, அப்ப இப்படி ஒரு கோல் வந்த உடனே இப்படி நாங்கள் அவையில கூப்பிட்டு அவையண்ட டீம் வந்துட்டு, அவையண்ட ட்ரோமா டீம் வந்துட்டு, அவைந்த ட்ரோமா சர்ஜன்ஸ் ட்ரோமா டீமும் வந்து அவை ஒரு தியேட்டர், அவைந்த எக்யூப்மெண்ட்டையும் கொண்டு அவை ஒரு தியேட்டர் தொடங்கி தொடங்கிட்டான். இப்ப இப்படி இருக்க நான் திருப்ப என்னன்னா, எந்த நான் யாழ்ப்பாணத்துல தான் இந்த உள்ளக பயிற்சி இன்டர்ன் சொல்றது அதை முடிச்சேன். நான் எந்த பொஸ்ஸுக்கு நான் கோல், எந்த பொஸ் வந்து இப்ப பேராசிரியர் ரவிராஜ். அப்ப அவர் அவரோட நான் வேலை செய்யறேன் அதுக்கு கிளிநொச்சிக்கு வாரதுக்கு முதல். அப்ப நான் அவருக்கு சொல்றேன், டாக்டர் சார் எனக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் உங்களோட டீம் வரணும். அப்ப அவர் என்ன சொல்றாருண்டா, தந்த ஃபுல் டீமையும் டாக்டர் ஜெயரட்னம் இன்னொரு சர்ஜன் இருந்தவர், இவன் ஃபுல் டீமும் கிளிநொச்சிக்கு வருது.
அப்ப வந்து என்ன செய்யணும், அவை இன்னொரு தியேட்டர் உண்மையா எங்கள்கிட்ட வசதி இல்லை, அவையில் அங்கே இருந்து எல்லாத்தையும் கொண்டு வரணும். இங்க இருந்து யாழ்ப்பாணத்துல இருந்து. இப்ப யாழ்ப்பாணத்துல இருந்து கிளிநொச்சிக்கு வாரது இன்றைய மாதிரி நிலைமை இல்லை. அப்ப முழங்காவில் ஒரு செக் பாயிண்ட் இருக்கு, சாரி முகமாலையில. இந்த முகமாலை செக் பாயிண்ட் எல்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு இங்க வரையணும். இவ வந்து இந்த சர்ஜரியை தொடங்க எங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்பிக்கை வருது, நாங்கள் இந்த மக்களை ஓரளவுக்கு காப்பாற்றலாம். அப்ப இப்ப என்ன நடந்ததுன்னா, இது மக்கள் காயக்காரரை மட்டும் கொன்றையில. இதுல சரியான சோக சம்பவம் என்னண்டா, இந்த அம்மாமார் தங்களோட பிள்ளைகளை கேரி பண்ணி கொண்டு வருவோம், கையில தூக்கி கொண்டு வருவினம். ஆனா அவை இறந்த ஆக்களா இருப்பினம், ஆல்ரெடி அவ இறந்துட்டான். கிட்டத்தட்ட எங்களுக்கு அன்றைக்கு வந்தது வந்து நூற்றி எழுபது உடலங்கள், நூற்றி எழுபது உடலங்கள் எங்கள்கிட்ட வந்தது. அப்ப கொண்டரேக்க உண்மையா உயிரண்டு தான் கொண்டறிவினம், ஆனா உயிர் இருக்காது. ஏனெண்டா முக்கியமா இந்த காயக்காரெல்லாம் எங்கே இருந்து வந்த வேண்டாம், வெத்திலக்கணி தாளையடி இந்த பக்கங்கள்ல இருந்து வாரது. இப்ப கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு வாரதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் ஒன்றோ அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் பிடிக்கும். அதுக்குள்ள அநேகமானாக்கள் இறந்துட்டோம். அப்ப இப்ப நான் இப்ப இவ்வளவு காயம் வருது, இப்ப எங்கள்கிட்ட வசதி இல்லை, இப்ப இப்ப முந்தி இருந்த மாதிரி இந்த பொடி பேக்கள் அப்படி ஒன்றுமே இல்லை, எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. இந்த சந்தர்ப்பத்துல இன்னொன்றை சொல்லணும், இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கேக்குள்ள என்னோட இப்ப அவர் அவர் இப்ப இறந்துட்டார், ஒரு ஒரு மருத்துவ நிபுணர், அவருடைய பேர் டாக்டர் கருணாகரன். அவர் ஒரு மகப்பேற்று மருத்துவ நிபுணர். அப்ப நாங்கள் அவர் என்றால் கிளிநொச்சிக்கு தானா விரும்பி வந்தவர். அவர் அப்ப லண்டன்ல இருந்தவர், கிளிநொச்சிக்கு விரும்பி வந்து அவர் எங்களோட சேர்ந்து வேலை செய்ய இருக்காருன்னா அந்த இந்த மெட்டர்னிட்டி யூனிட் அவர் அவர் தான் அதை செட் பண்ணி கொண்டிருக்காரு, இப்படி வடிவா ரன் பண்றாரு. அப்ப அவர் எங்களுக்கு படிப்பிப்பார், அவர் எல்லா வேலையும் செய்வார். அப்ப அந்த நேரம் வந்து அவற்ற மகன் வந்து இந்த எலெக்டிவ் வந்து சொல்றார். அவர் இப்ப ஒரு கன்சல்டன்டா இருக்கிறார் யூகேல. அவர் இந்த எலெக்டிவ் வந்து செய்யறது ஒரு வருஷம் ஒரு மாசம் வந்து வேற நாடுகள், அவர் கிங்ஸ்ல படிச்சவர், வேறு நாடுகள்ல வந்து படி செய்ய ஓணும். அப்ப அப்ப எங்கள்கிட்ட எல்லாம் அந்த கேமரா எல்லாம் இல்லை தானே, அந்த டிஜிட்டல் கேமரா ஒன்றும் இல்லை எங்கள்கிட்ட. அப்ப அவர் வெளிநாட்டுல இருந்து வரைக்கும் ஒரு கேமரா கொண்டு வந்தவர். இப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், தம்பி நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம், எனக்கு இந்த கொண்டு வர பொடிகளை மட்டும் படத்தை எடு. ஏனென்றா எனக்கு விளங்கிட்டுது, இவ்வளவு பேரையும் நாங்கள் நாளைக்கு ஐடென்டி பண்ண போறது இல்லை, எங்களால இயலாது. ஏனென்றா அந்த உடல் எல்லாம் மாறிடும், கொஞ்ச நேரத்துல மாறிடும். அப்ப நாங்கள் என்ன பக்கத்துல இருந்த ஒரு கட்டடத்துல இந்த நூற்றி எழுபது உடலங்களையும் போடுறோம். ஆனா நாங்கள் என்ன செய்யணும், நூத்தி எழுபது உடலங்களோட படத்தையும் எடுத்துட்டோம், அந்த முகத்தை எடுத்துட்டோம். ஏனென்றா இந்த இவன் இந்த உறவினர்கள் நாளைக்கு வருவினம், அந்த கேட்பினம் என்ன நடந்தது, எங்களுக்கு ஒரு ஒன்றும் இல்லை தானே. அதே மாதிரி வந்த நோயாளி எல்லாத்தையும் படம் எடுத்தினாங்க அவன் ஐடென்டிபிகேஷனுக்காக. என்னண்டா இப்ப இவ்வளவு தொகையா வந்து அவங்க எங்களுக்கு என்ன நடக்கிறேன்னு தெரியாது, அந்த பேரையும் அதையும் எடுப்பேன் நாங்கள்.
இப்படி செய்து கொண்டிருக்கேங்க. இந்த இந்த ரெண்டு டீமின், அதாவது இந்த புலிகளோட மருத்துவ பிரிவின்டையும் இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த கன்சல்டன்ஸ் டீமும் சேர்ந்து மிக கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று நாள் தொடர்ந்து கண்டினியூஸா இந்த ஆபரேஷனை சென்று இருந்தவ. ஆனா பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளா சில உயிரோட கொண்டு வந்திருந்தாலும் என்னன்னா இந்த இந்த தண்ணி லங்ஸுக்குள்ள போனபடியா சொல்றது அஸ்பிரேஷன் நிமோனியான்னு, அதால நிறைய பேர் இறக்குற வாய்ப்பும் இருக்குது.
ஏன்னா அது அது வந்து ஊத்த தண்ணி தானே.
ஊத்த தண்ணியோ அந்த ஊத்த தண்ணி அந்த கழிவு தண்ணி எல்லாம். அப்ப இப்படி எல்லாம் இருக்கே இருந்தாலும் உண்மையிலேயே அந்த காலத்துல அத அத அதை பராமரிச்சுன்றது ஒரு ஒரு நான் இப்பவும் நான் நினைக்கிறேன் இதை விட இந்த இருபது வருஷத்துக்கு பிறகு முப்பது இருந்தாலும் இதை விட சிறப்பா செய்ய இயலுமோன்னு எனக்கு தெரியல. அப்ப எங்களுக்கு எல்லாம் எனக்கெல்லாம் அப்ப எனக்கு உண்மையா இந்த டேர்ம் தெரியாது, சுனாமி என்ற வார்த்தை உண்மையா எனக்கு தெரியாது. எனக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்ப எனக்கு தெரியும். நான் இப்ப யூகேல வந்தா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஒரு ஒரு மாசத்துல இல்ல மூன்று மாசத்துக்கு ஒருக்கா நாங்கள் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ட்ரில் செய்வோம். அத டிசாஸ்டர் வந்தா எப்படி நாங்கள் அன்றது நான் எமர்ஜென்சி மெடிசன்ல வேலை செய்யறோம், அதை நாங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம் என்ன செய்வோம். இது ஒன்றுமே எனக்கு தெரியாது. ஆனாலும் எங்கட அங்க கிடைச்ச அனுபவத்தை வச்சு நாங்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியிருக்கிறோம். இதுல இறப்பு வந்தது உண்மை. இது பாத்தீங்கன்னா அந்த பிரதேசம் ஃபுல்லாவே இறந்துட்டேன், ஒரு தொகையான மக்கள் இறந்துட்டோம். இந்த தாளையடி முல்லைத்தீவு பக்கம் மிக மிக பாரதூரான பாதிப்புக்கு உள்ளான இடங்கள். அப்ப நான் உண்மையா அந்த ஹாஸ்பிட்டலை விட ஒரு கிழமைக்கு வெளிக்கிடையில நார்மலா நான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அந்த இடங்களுக்கு போறதே எனக்கு விருப்பம். என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த என்ன நடந்திருக்குன்னு முல்லைத்தீவு நான் ஒரு கிழமைக்கு போறதா முல்லைத்தீவுக்கே போய் பார்த்தேன். அந்த முல்லைத்தீவு எனக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதை பார்த்து எனக்கு நான் ஏங்கி போனாரு, இப்படியா நடந்தது. ஏன்னா அந்த இன்னும் நடந்த சீனை பார்க்கல. ஒரு கிழமை ஆச்சு அந்த சுனாமி நடந்த சீனை உண்மையா பார்க்கல. அதுக்கு பிறகு நான் தாலி அடிக்கும் போனேன். எனக்கு பார்க்க எனக்கு அட இவ்வளவு இப்படியா நடந்திருக்குன்னு பாக்குறேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியுது இவ்வளவு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு. இப்ப இதுல என்ன சொல்ல வாரேன்டா, நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த நேரத்துல எனக்கு முதலாவது இதே நான் உங்களுக்கு சொல்லுவேன், முதலாவது அன்பளிப்பு அல்லது அந்த உதவி பொருட்கள் எங்க இருந்து வந்தேன்டா, அன்றாயபுரத்துல இருந்து வந்தது. அனுராதபுரத்துல இருந்து அங்க இருக்க சிங்கள மக்களோட உதவியால அங்க இருக்க சைவ கோயில் குருக்கள் தான் முதலாவது உதவியை எங்க கொண்டு வரார், கிளிநொச்சி கொண்டு வர அங்க இருந்து அனுராதபுரத்துல இருந்து.
கிளிநொச்சி.
இது ஒரு பெரிய விஷயம் என்னண்டா, அந்த டிசாஸ்டர் நடந்துட்டு உண்மையா கிளிநொச்சியில் ஒரு சாமானம் இல்லை. அப்ப என்ன, அப்ப பொருளாதார தடை இருந்தது, போக்குவரத்து வசதி ஒன்றும் இல்லை. அப்ப அவர் அந்த அந்த குருக்கள் அந்த ஐயா சாமானோட வாரார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப இதுல ஒன்று ரெண்டு பேரை குறிப்பா சொல்லணும், லண்டன்ல இருந்து நிறைய பேர் வந்தவன் நிறைய பேர் வந்தவன் நிறைய பேர் வந்து என்ன செய்த வேண்டாம், அவியல் நிறைய உதவியை செய்தவர். குறிப்பா டாக்டர் புவி, டாக்டர் புவி அந்த நேரத்துல வந்துட்டார், அங்க நிக்கிறார். புவியின் பெரிய டீம். அப்ப தமிழ்ல டிஹெச் ஒன்று TAMIL ஹெல்த் சர்வீஸ் என்று அவைய பெரிய டீம் அங்க நிக்குது. அவை நிறைய உதவி பொருட்களை அன்று கொண்டாட்டியும் இந்த காலப்போக்கில் அவைய பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் எல்லாம் கிளிநொச்சிக்கு வந்தது. அது வந்தது, நாங்கள் அதை சொல்ல போனோம். அதே மாதிரி நிறைய நிறைய பேர், குறிப்பா லண்டன்ல இருந்து எனக்கு அவனோட பேரை மறந்துட்டு அவனோட பேர் மட்டும் இருக்கு. ஒரு அம்மா வாரா, அவன் வந்து என்ன கேட்கிறான், நீங்கள் என்ன செய்யணும் டாக்டர் உங்களுக்கு?
நான் சொன்னேன் எனக்கு ஒன்று மணி எங்கிட்ட அந்த பிளட் பேங்க் இல்லை. அப்ப அப்ப அவட்ட சொல்ற, நீங்க ஒரு பிளட் பேங்குக்குரிய சின்ன கட்டிடத்தையும் கட்டி தந்து இந்த பிளட் பேங்க் எக்யூப்மெண்ட் செய்து தாங்க உண்டு. அவ நாங்கள் அதுக்கு இன்வால்வ் பண்ணவே இல்லை. நான் இவ்வளவு அந்த அம்மா, அவக்கு பேர் சாந்தி, மிச்ச தொடர்பு எனக்கு இல்லாம போயிட்டுது. அவ என்ன செய்யறான்டா, தண்ட காசை போட்டு அவ்வளத்தையும் செய்து தானே நின்று செய்விக்கிறா எல்லாத்தையும். அந்த அந்த கட்டிட வேலைகள், அந்த கிளாஸ் போடுறது எல்லாம் தானே நின்று செவிச்சு அதை முடிச்சு போட்டு போறான். இப்படி நிறைய உதவி வந்தது. நாங்கள் வந்து
இந்த இடத்துல டாக்டர் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மனித உரிமைகள் அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் சபை, இந்த உதவி அமைப்புகள் எல்லாம் விடுதலை புலிகளினுடைய இந்த சுனாமிக்கு பின்னரான வேலை திட்டத்தை பாராட்டினது. இப்ப சந்திரிகா அரசாங்கம் கூட இவ்வளவு ஒழுங்கான வேலை திட்டம் செய்ய முடியாமல் போனது. அடுத்தது அங்க மிகப்பெரிய ஊழல், கிட்டத்தட்ட two point five billion dollar வந்து வந்து இறங்கினது. அங்க வந்து ஊழல் நடந்தது. ஆனால் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்துல இந்த சுனாமி கட்டமைப்பு வந்து மிக ஒழுங்காக வேலை செய்தது. அந்த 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 வேலை திட்டத்தை எனக்கு ஞாபகப்படுத்துங்க.
இந்த வேலை திட்டம் பாத்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்ச வகையில வடிவா ஒழுங்கமைச்சிருந்த புலிகள் என்ற அமைப்பு வந்து அவை இந்த மிகப்பெரிய பொறுப்பாளர் எல்லாரையுமே வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு பிரிச்சு விட்டுச்சுனா. இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச இப்ப மருத்துவ பிரிவுல இருந்த பொறுப்பாளர் மாதிரிலாம் இருக்கணும், எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாருமே எல்லாருமே இன்றைக்கு பெரிய பெரிய வேலையில இருக்கணும். அவை இப்ப முல்லைத்தீவுக்கு ஒரு ஆள் பொறுப்பு, மன்னாருக்கு ஒரு ஆள் பொறுப்பு, அதே மாதிரி ட்ரிங்கோல போய் அல்லது வட்டிக்குள்ள எல்லாம் ஒவ்வொரு ஆட்களையும் அனுப்பினது. அப்ப எல்லா இந்த நடவடிக்கைகளும் வந்து ஒரு கோஆர்டினேட்டட் வேயில செய்தது. அதாவது வந்து ஒரு கோஆர்டினேஷன். அப்ப இங்க இப்ப இப்ப அந்த டூப்ளிகேட் வரையில என்ன சொல்லுங்க, அப்ப ஒரு ஆளுக்கு ரெண்டு தரம் கொடுக்கறது, இன்னொரு ஆளுக்கு கொடுக்காம அப்படி எல்லாம் வரையில. ஏனென்றா அந்த சிஸ்டம் வந்து நல்லா இயங்கினது. அந்த சிஸ்டம் இருக்குல்ல. இப்ப நான் மருத்துவத்தை மட்டும் சொல்லல, எல்லா சிஸ்டமும் இப்ப ஜிஏ ஆக்கண்டாலும் சரி, அல்லது இந்த எல்லா சிஸ்டமுமே வந்து அதை வடிவா இயங்கினவ. அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த ஒரு கட்டமைப்பும் இருந்தது. இந்த செவிலின் செல்வின் அண்ணான்ற ஒரு ஆள் இருக்காரு, அவர் இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்காரு. அவரோட சேர்ந்த ஒரு கட்டமைப்பும் இருந்தது. சுனாமிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கட்டமைப்பும் இருந்தது. அந்த நேரம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருந்தது. அப்ப நோர்வேண்ட எங்கட பக்கத்து எங்கட ஹாஸ்பிட்டல் பக்கத்துல அந்த நோர்வேண்ட சமாதான செயலர் இருந்தது. அப்ப அந்த அந்த டீம் எல்லாம் ஒரு கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்தவர். எனக்கு அது இப்ப ஞாபகம் இருக்கு. அப்ப அந்த கோஆர்டினேஷனும் அந்த மற்றது முழு மனதோட வேலை செய்யறது. இப்ப ஒரு வேலையை ரெண்டு மாதிரி செய்யலாம். இப்ப ஒரு வேலையை வேலையா செய்யலாம்,
மனது கடமைக்காக செய்யலாம், முழு மனதோட செய்யலாம்.
கடமைக்காக செய்யலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கல. அப்ப அந்த நேரத்துல வேலை செய்த எல்லாருமே வந்து தங்கட தங்களை அர்ப்பணிச்சு தான் வேலை செய்தது. எந்த ஃபீல்டா இருக்கலாம், டீச்சர்ஸா இருக்கலாம், டாக்டர்ஸா இருக்கலாம், இல்லாத கச்சேரியில வேலை செய்யறா இருக்கலாம், ஏஜிஓஸ்ல வேலை செய்யறா இருக்கலாம், எல்லாம் நடந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் மாறிட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அது காலப்போக்கில் இரு முப்பது இருபத்தி இருபது வருஷம் கடந்துட்டு, இருபது வருஷத்துல எல்லாம்
ஆனா இப்ப அந்த நே இல்ல அந்த நேரத்துல வந்து அஹ், கடல் புலிகளுக்கு மிகப்பெரிய இழப்பு. அஹ், சூசைய எங்களுடைய டீம் சந்தித்த பொழுது அவர் மிகப்பெரிய கவலையில இருந்தார். என்னடா வெத்தலைக்கேணி கடல் புலி முகாமே இல்லாம போய்விட்டது, அழிந்து விட்டது. ஆகவே மிகப்பெரிய இழப்பு. இவ்வளவு சூழ்நிலையிலையும் இந்த இந்த கட்டமைப்பு இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த பீட்டம்ஸ் என்கின்ற ஒரு சுனாமி உதவி கட்டமைப்பை உருவாக்கினார்கள் இந்த வெளிநாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து. ஆனால் அதனை தடுத்து விட்டார்கள். ஆனா இப்ப இந்த உதவிகள் வெளிநாடுகள்ல இருந்து தமிழர்கள் நேரடியாக உதவி செய்யக்கூடியதான ஒரு அமைப்பு இருந்ததாங்க.
இல்ல அப்படி உண்மையா என்றா வந்த உதவியில பாத்தீங்கன்னா அந்த இலங்கைக்கு வந்த உதவியில தமிழருக்கு கிடைக்க வேண்டிய பெர்சன்டேஜ் உண்மையா கிடைக்க இல்லை. என்ன சொல்லுவாங்க, அப்ப எல்லா இடம் இந்த உதவி வந்த உதவி வந்து பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிக்கப்பட இல்லை. பாதிப்பு இப்ப அப்படித்தானே பிரிக்கணும். இப்ப ஒரு சம்பவம் நடந்தா முல்லைத்தீவுல நூறு பேரும், யாழ்ப்பாணத்துல நூறு பேரும், மன்னார்ல நூறு பேரும், காலில நூறு பேரும் அந்த பங்கீடு சரியாத்தான் இருக்கணும். ஆனா என்ன பொறுத்தவரை அந்த பங்கீடு சரியா நடக்க இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்னன்னா இப்ப தமிழர்கள் ஓரளவுக்கு நேரடியா செய்யக்கூடிய இருந்தேன்னா தாங்களே தங்களோட கண்டெய்னர்ஸை போட்டு கொண்டு வந்து கொடுத்த எல்லாம் இருக்கு. நியாயமான மருந்துகளை அல்லது மரு மருந்துகள் இல்ல, இந்த மருத்துவ உபகரணங்கள், இந்த கோஸ் கொட்டன் போன்ற இந்த சாமான் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவ அது பிறகு எல்லாம் பயன்பட்டது உண்மை. ஆனா அது அது வந்து சரியா பங்கிடப்பட்டிருக்குமாண்டா அப்படி நடக்கல, உண்மையிலேயே நடக்கல. ஆனா ஒரு நல்ல விஷயம், அந்த நேரம் ஒரு சமாதான காலம் இருந்தது. இந்த நோர்வே அரசான் அரசு அந்த நோர்வேயை சேர்ந்த அந்த அதாவது அந்த என்னது சமாதான செயலர், அதாவது அந்த மானிட்டரிங் டீம் எல்லாம் இருந்தது. அதே மாதிரி ஐசிஆர்சி, யுனிசெஃப் இந்த அமைப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனபடியா ஓரளவுக்கு வந்தது, நாங்கள் வரையில்லைன்னு சொல்லக்கூடாது. ஓரளவுக்கு எங்களுக்கு இந்த சுனாமியால வந்த சாமான் வந்தது. ஆனா இந்த சரியான பங்கீடு நடைபெற்றிருக்க மாட்டா, இல்லைன்னா இதுல மிகப்பெரிய ஊழல் எல்லாம் நடந்தது இந்த சுனாமி நேரம்.
உண்மை. அடுத்தது அடுத்த
எங்க நான் நோர்த் சொல்லல, இது சவுத்துல நடந்த ஊழல்.
சவுத்துல நிறைய ஊழல் நடந்தது. இப்ப இப்பவும் அந்த ஊழல் தொடர்பாக இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு முடிவில்லை. அதுக்கு பிறகு உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டார்கள் தானே சுனாமிக்கு பிறகு உளவியல் ரீதியான பாதிப்பு எப்படி இருந்தது?
அது மிகப்பெரிய பாதிப்பு. என்ன சொல்லுவோம் அப்ப இது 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 இந்த நினைக்கல அந்த பாதிப்புல இருந்து இன்னும் மக்கள் மீண்டிருப்பார்கள் நினைக்கல. என்னண்டா அந்த சுனாமி நடந்த பிறகு நிறைய அமைப்புகள் அங்க வந்து இந்த உளவியல் சம்பந்தமான வேலை செய்தவர், நிறைய நிறைய என்ஜிஓஸ் கணக்கு பேர் வந்து ரெண்டு செய்தவர். இப்ப சுனாமி நடந்தது ரெண்டாயிரத்தி நாலு, இப்ப ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல திருப்பி மிகப்பெரிய யுத்தம் நடந்துட்டு, அதுக்கு பிறகு இந்த பாரிய அழிவுகள் வந்துட்டு, இந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்குரிய பாரிய அழிவு வந்துட்டு. நான் நினைக்கல இந்த மக்கள் உண்மையிலேயே அந்த சுனாமியிலையும் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நடந்த அந்த பாதிப்பிலையும் வந்து வெளியே வந்திருக்க மாட்டோம். அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை. இப்ப இதெல்லாம் இப்ப இங்க பாத்தீங்கன்னா இப்படி சொல்லுவாங்க, ஒரு கார் ஆக்சிடென்ட்ல ஒரு ஆள் வந்துட்டாருண்டா, அல்லது கார் ஆக்சிடென்ட் கார்ல ஒரு ஆக்சிடென்ட் பண்றார், அவர் தன் லைஃப் லாங் அதை ஒரு பிடிஎஸ்சின்னு சொல்லி கொண்டு தெரிவார். அதாவது அந்த அந்த ஆக்சிடென்டால தனக்கு வந்த மனவடுவோ மன பாதிப்பு. அப்ப எங்கட ஊர்ல எப்படியான எவ்வளவு எத்தனாயிரம் பேர் இருக்க வேணும் அப்படி சொல்லுவாங்க. அப்ப சுனாமியில எவ்வளவு பேர் சாயினம், அதுக்கப்புறம் அந்த சண்டையில எவ்வளவு பேர் சாயினம். ஆனா இது வந்து உண்மையிலே ஓரளவுக்கு செய்திருக்கணும். ஆனா இதை வந்து உண்மையா முழுமையா செய்யறன்றதும் அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. இப்ப நாங்கள் சொல்லலாம் செய்யலாம் என்று, ஆனா அப்படி செய்யறதும் கஷ்டமான அந்த பாதிப்பு இப்பவும் இருக்கு. இப்ப என்னண்டா நீங்க உடனே பாத்தீங்கன்னா பெரிய பாதிப்பு. இப்ப என்னண்டா இதெல்லாம் முடிஞ்சவோட ஒரு கிழமையில வரினம், நாங்கள் எங்கட பிள்ளைய உங்களோட ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்து நாங்கள் அந்த பிள்ளைய காண இல்லை. இல்லாட்டி இல்லாட்டி சொல்ல இது எந்த புள்ள. அப்ப நாங்கள் என்ன இது இதுதான் அந்த அந்த போட்டோ எடுத்து எங்களுக்கு உதவி என்ன செஞ்சேன்டா, நாங்கள் எல்லாரையும் எடுத்து அந்த பேரெல்லாம் போட்டுட்டோம். இவர் இவருக்குரிய இப்ப இந்த பிள்ளைக்குரிய தான் கன பேர் அம்மா அப்பா எல்லாம் வந்தவ. அப்ப அந்த போட்டோ காட்டி நான் கேட்டேன், இது இந்த இவ்வளவு பேர் தான் எங்களுக்கு வந்தவ, இதுக்கு முறையா ஒரு தரம் வரே இல்லை. அப்ப அப்ப என்ன அவளுக்கு என்ன நம்பிக்கை இருக்குமெண்டா அந்த மக்களுக்கு, சில வேளை இந்த ஆஸ்பத்திரி கொண்டு போயிருப்பினமா, கொண்டு போய் அந்த பிள்ளை காணாமல் போயிருக்குமா, அப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு. உண்மையிலேயே வந்து இப்ப நான் இப்படி சம்பவத்துல பாதிக்கப்பட்டால் நானும் அப்படி தேடுவேன், என்ற எந்த பிள்ளைய கொண்டு போயிருப்பினமா இந்த இடத்துக்கு. அப்ப நாங்கள் என்னண்டா இந்த அன்றிரவே அந்த போட்டோ எல்லாம் எடுத்து ஒரு அல்பத்துல யூனிசெஃப்ட கொடுத்து பிரிண்ட் எடுத்து ஒரு அல்பத்துல வச்சுட்டேன் நாங்கள். இப்ப யாராவது எங்கள்கிட்ட தேடி வந்தால் நாங்கள் அந்த அல்பத்தை கொடுப்போம். இந்த அல்பத்தை பாருங்க, இதுல இருக்கிற ஆக்கள் மட்டும்தான் எங்கள்கிட்ட வந்தது, இதுல இருக்கிற ஆக்கள் மட்டும், வேறு ஆக்கள் எங்கள்கிட்ட வேற இல்லை. அப்படி என்றா என்னண்டா அவை இறந்துட்டோம், இல்லாட்டி காணாம போயிட்டு இறந்துட்டான் என்றான் அர்த்தம். அப்ப இதுக்கு வந்து அந்த ஆல்பம் வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த டாக்டர் கருணாகரன் மகன் பாலா கருணாகரன் என்னடா ஒரு உடன் அன்றிரவே அவர் லண்டன்ல இருந்து வந்த தம்பியில உடனே ஒரு வெப்சைட்டை திறந்து விட்டார். இந்த டேட்டா எல்லாம் போட்டு கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் வெப்சைட், அதுல எல்லா என்னங்கிறது அந்த கோல் ஒலியும் சரியான கூட இந்த வெளிநாட்டுல இருந்து கோல் எடுத்துக்கொண்டே இருப்பினமாக்கள். அப்ப நாங்கள் என்ன செய்யணும், நீங்கள் ஒன்றும் வேணாம், எங்கள்கிட்ட வந்து காயப்பட்ட வந்த ஆக்களும் இறந்த ஆக்கள் இந்த டீட்டெயிலும் இருக்கு, நீங்கள் இங்க வாங்க அந்த அல்பத்தை பாருங்க, அதுல தான் அப்புறம் என்ன நடந்ததுன்னா உண்மையா அந்த மொழியில கணக்க வந்து உரிமை கோருப்படை இல்லை நூற்றி எழுபது பேர்லையும் நாங்கள் என்ன செய்தாங்கன்னா அவ்வளவு பேரையும் வந்து புலிகளோட புலிகள் இந்த உதவியோட என்ன செய்தா கொண்டே வெத்தில கணியில ஒரு பெரிய இடத்துல ஒண்டா புதைச்சது. அவ்வளவு பேரையும் வந்து எனக்கு தெரிஞ்ச நூற்றி எழுபது, அதை விட ஒரு தொகையான ஆட்கள் உண்மையா எனக்கு அந்த கணக்கு தெரியல. எங்கள்கிட்ட ஹாஸ்பிட்டல்ல வந்தது மட்டும் நூற்றி எழுபது பேர். அப்ப இது இது வந்து இந்த இந்த ட்ரோமா இது வந்து நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். இப்ப இது வந்து இப்ப இப்ப இருபது வருஷத்துக்கு பிறகு சொன்னாலும் இதை நம்புறதுக்கும் கன பேர் ரெடி இல்லை. என்னண்டா இவ்வளவு நடந்ததாண்டா.
உண்மைதான்.
ஆனா என்னண்டா நல்ல காலத்துக்கு அந்த தம்பி என்ன செய்தார், இந்த லண்டன்ல இருந்து வந்த தம்பி இங்க வந்து சுரன் பிஎம்ஜேல எனக்கும் அவர் அப்படி செய்திருப்பாருன்னு தெரியாது, ஒரு ஆர்டிக்கல் இப்போ எழுதி விட்டவர், இப்படி இப்படித்தான் நடந்தது. இப்ப நான் நேற்று எடுத்து வாசிச்சேன் அந்த ஆர்டிக்கலை. அப்பதான் எனக்கு கணக்கு ஞாபகம் வந்தது. அந்த தம்பி அதை எழுத்துல போட்டபடியா எங்களுக்கு இன்றைக்கு இருக்கு, இல்லாட்டி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, என்ன நடந்ததுன்னே தெரியாது. அப்ப என்னண்டா நாங்கள் நாங்கள் வந்து உண்மையிலேயே அந்த இருந்த நேரம் இந்த கட்டமைப்பு வந்து இந்த சுனாமி என்ற அந்த பேர் அவலத்தை அவைகளுக்கு இயலுமான வகையில, நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் சரி என்று சொல்லிடாது, இயலுமான வகையில அப்ப இருந்த அந்த ஆளணி அந்த வசதி எல்லாத்துக்கும் இயலுமான வகையில உண்மையிலேயே அதை சிறப்பாத்தான் அதை ஹேண்டில் பண்ணவேன், அதை வந்து சமாளிச்சவன். இதுல வந்து புலிகள் எல்லா பிரிவுக்கும் பொறுப்பு இருக்கு. மருத்துவ பிரிவு, இந்த கடப்புலி வந்து கடப்புலி நிறைய லொஸ்ட் இருந்தாலும் அந்த கடப்புலின்ற முழு போராளிகளும் இந்த கடற்கரை முழு கிளியரிங் வேலையை அவை தான் செய்தவன். அதே மாதிரி எல்லாரும் வந்து அதே மாதிரி டிஆர்ஓ போன்று இயங்கினது, டிஆர்ஓ எல்லாருமே வந்து மிக அர்ப்பணிப்போடு தான் வேலை செய்து இந்த இந்த இழப்பில இருந்து அந்த மக்களை காப்பாற்றினவன். அப்ப நானும் அதுல ஒரு பாட்டா இருந்தது. உண்மையிலேயே எனக்கு அது லைஃப் லைஃப் லாங் நான் மறக்க மாட்டேன் சம்பவத்தை. ஏன்னா அந்த டீமில நானும் இருந்திருக்கிறேன். நான் ஒரு அரசு ஊழியர், யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சியில வேலை செய்கிறேன். இருந்தாலும் நான் அங்கே இருந்த டீமோட சேர்ந்துதான் வேலை செய்தேன். அப்ப எங்களுக்கு அது உண்மையிலேயே ஒரு ஒரு உண்மையிலே அது ஒரு ஒரு இப்பவும் அதை பார்த்தா நான் கொஞ்சம் வேலை செய்திருக்கேன் இந்த சனத்துக்கு, அல்லது அந்த நேரத்தில் அங்க நின்று இருக்கேன். இத மாதிரி நிறைய சம்பவங்கள். இப்ப நீங்க கடைக்கிறண்டா இன்னும் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. ஆஹ் அதை நான் உங்களுக்கு தொடரணும்னா அதுக்கு முழுக்கா சொல்ல வேணும். நீங்க கேள்விப்பட்டீங்களோ தெரியல. எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆஹ் என்னண்டா அப்ப இப்ப எனக்கு இந்த சுனாமி ஒரு என் லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். நான் அதை மறக்க மாட்டேன். இந்த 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 கரியர்ல ஒரு பெரிய சம்பவம் அது. இதுக்கு பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்னால மறக்க முடியாத சம்பவம் என்னன்னா, இந்த செஞ்சோலையில வந்து விமானங்கள் குண்டு வீசு. கிட்டத்தட்ட ஞாபகம் ஆக்கள் அதுல பிள்ளைகள் இறக்கின. அதுல காயப்பட்ட ஆக்கள் எல்லாம் வந்து இந்த பக்கத்துல இருந்த ஆஸ்பத்திரி எல்லாம் சரியான பிஸியா இருந்தபடியா அந்த நோயாளர்களை புதுக்குடியிருப்புல இருந்து கிளிநொச்சி கொண்டு வந்தவர். கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தூரம். அதுல இருக்கிற சோகமான நிலை என்னன்னா, எல்லாருமே வந்து பதினாறு தொடக்கம் பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைகள், பாடசாலை மாணவர்களும் மாணவி
அது அநாத பிள்ளைகள்.
இல்ல, இது அன்றைக்கு உண்மையா அனாதை பிள்ளைகள் இல்ல, வேற ஒரு பள்ளிக்கூடத்தின் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஏதோ நடந்திருக்கிறது. அப்ப இந்த பிள்ளைகள் வந்து, அதாவது அந்த அந்த நார்மலா நாங்கள் காயம் பார்க்கறது இப்படி ஒரு எல்லா ஏஜ் குரூப்லயும் தானே இருக்கும், அதாவது எல்லா வயசு. ஆனா இது ஸ்பெசிபிக்கா இந்த வயசுல இருந்த காயக்காரர், அதாவது இந்த ஒரு இளம் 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 வயசு காயக்கார பிள்ளைகள். அப்ப உண்மையிலேயே அதை மேனேஜ் பண்றது அதுக்கும் இதே ஹெல்ப் மாதிரி ஹெல்ப் தான் எடுத்து நாங்கள் திருப்ப இதே மாதிரி தான் முந்தி இந்த சுனாமின்ற அனுபவம் இருந்ததானே, அதே போல அந்த புலிகள் மருத்துவ பிரிவும் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கன்சல்ட மாதிரி கூப்பிட்டு தான் அந்த காயங்காரை சமாளிச்சு நாங்கள்.
ஆனா அப்ப என்னன்னா இப்ப என்ன அட்வான்டேஜ்னா அந்த ரெண்டு வருஷத்துல நாங்கள் ஓரளவுக்கு டெவலப் பண்ணிட்டோம். அந்த சுனாமி நடந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தான் அது நடந்து, ரெண்டு அல்லது ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு இதுக்குள்ள வந்து ஓரளவு கட்டமைப்புகளை வந்து நாங்கள் உருவாக்கிட்டோம் ஹாஸ்பிட்டல்ல. அதாவது எங்களோட தியேட்டர் எல்லாம் ப்ராப்பரா ரன் பண்ண வழங்கிட்டது. ஓரளவுக்கு சர்ஜன்ஸ் மாதிரி அல்லது சூப்பர் சர்ஜிக்கல் ட்ரைனிஸை கொண்டு வந்து வச்சிட்டோம். அப்ப எல்லாம் செய்யக்கூடியதா இருந்தது. ஆனால் வந்து இதுவும் வந்து ஒரு ஒரு மிக மிக மன வேதனைக்குரிய சம்பவம் இது. இதுவும் நாங்கள் மறக்கல இந்த பிள்ளைகள் அவ்வளவு பிள்ளைகள் அந்த காயங்களை. அப்ப இதுதான் இந்த வாழ்க்கை. அதுக்கு பிறகு நான் யூகேல வந்து எனக்கு இந்த எமர்ஜென்சியில வேலை செய்யறது விருப்பமா வந்துட்டு. ஏனெண்டா நான் வாழ்க்கை பூரா எமர்ஜென்சியில தான் வேலை செய்திருக்கேன். இப்ப வந்து நான் இந்த தொழிலை நான் விருப்பமா தான் செய்கிறேன். இப்ப வந்து நான் வேலை செய்யறது ட்ரோமா சென்டர்னு சொல்றது. அதாவது வந்து மிக மிக கூடுதலான விபத்துகளும் எங்களுக்கு வரும். இப்ப இந்த ஆக்சிடென்ட்ஸ். அப்ப வந்து நான் அந்த தொழில் வந்து நான் அதை என்ஜாய் பண்ணி தான் செய்கிறேன் இந்த வேலையை. ஏனெண்டா எனக்கு அது பிடிச்ச தொழில், கனகாலமா செய்த தொழில் என்றபடியா அதை அப்படியே நான் அதை செய்கிறேன்.
மிக நன்றி டாக்டர். இவ்வளவு நேரமும் உங்களுடைய அனுபவங்களை இந்த இருபது வருட சுனாமியினுடைய நினைவு நாளிலே உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். எவ்வாறு அந்த கட்டமைப்பு வேலை செய்தது என்பது தொடர்பாக விளங்கப்படுத்தினீர்கள். மிக நன்றி டாக்டர் உங்களுக்கு.
நன்றி அண்ணா, நன்றி.